வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம்னா, பேட்டரிக்கு டிஸ்டல் வாட்டர் எப்படி ஊற்றுன்னு சொல்ல போகிறேன். இது Amaran one fifty A H battery. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோட்டு தனித்தனியாக கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆறு செல்லு மட்டும் கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஒரே ஒரு ஃப்ளோட்டு தான் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சுலபமாக மாற்றிக்கலாம், பயப்பட தேவையில்லை. கீழே வச்சுருந்தோம்னா நம்மளே வாட்டர் மாற்றிக்கலாம். இதுக்காக ஒரு ஆளை தேட தேவையில்லை. அது எப்படி நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஃப்ளோட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு ஷீட்டு போட்டு மூடியிருப்பாங்க, சீல்டு போட்டிருப்பாங்க. அதை எதை வச்சு நம்ம ஸ்க்ரூ ட்ரைவரோ எதை வச்சு எடுத்தோம்னா அந்த ஷீல்டு ஓப்பன் ஆகிடும். அதன் பிறகு நம்ம சுலபமாக மாற்றிக்கலாம். ஒவ்வொரு பேட்டரியும் ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அமரன் பேட்டரிங்கெலாம் இந்த மாதிரி சீல்டு கொடுத்துருப்பாங்க. மற்ற பேட்டரிக்கு ஃப்ளோட்டு தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு ஃப்ளோட்டையும் கழட்டி நம்ம வாட்டர் ஊற்றுற மாதிரி இருக்கும். அந்த வேலை செய்யும்போது நான் எடுத்து போடுறேன். டிஸ்டல் வாட்டர் ஊற்றும் போது அது நம்ம கையில் பட்டாலும் அதை நம்ம தண்ணியை தொட்டாலும் நமக்கு ஒன்றும் ஆகாது. அது வெறும் லிக்விட் மட்டும்தான். இதுவே நம்ம பேட்டரிக்குள்ளே ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம ட்ரெஸ் மேலே பட்டால் ட்ரெஸ்ஸு ஓட்ட விழுந்துடும். ஏன்னா அதில் ஆசிட் பவர் கலந்துருக்கு. அதனால் பேட்டரிக்குள்ளே ஊற்றி நம்ம மேலே பற்றக்கூடாது. அது வரைக்கும் நம்ம பயப்பட தேவையில்லை. வாட்டர் ஊற்றுனதுக்கப்புறம் பேட்டரியில் நிறைய அளவுக்கு ஊற்றிடாதீங்க. நிறைஞ்சி வழிஞ்சிருச்சுன்னா தரையெல்லாம் வெள்ளை வெள்ளையாகிடும். அதனால் வாட்டர் வந்து ஒரு லெவலுக்கு நிறைய அளவுக்கு நம்ம பார்த்து பார்த்து தான் ஊற்றணும். அந்தளவுக்கு ஊற்றினா வாட்டர் சரியாக இருக்கும். அளவுக்கு மீறி ஊற்றினா நிறைஞ்சி வெளியே வரும். அதனால் வாட்டர் கரெக்டான அளவு ஊற்றிக்கோங்க. பேட்டரியை பொறுத்த வரைக்கும் நாலு வருஷம் தான் நமக்கு உழைக்கும். ஆனால் நம்ம அதை பத்து வருஷம் கூட உழைக்கிற அளவுக்கு செஞ்சுக்கலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, வாட்டர் மட்டும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தோம்னா பேட்டரி அவ்வளோ சீக்கிரம் போக போகாது. உள்ளே உள்ள செல்லு மட்டும் வாட்டர் இல்லைன்னா உங்களுக்கு கொட்டி போயிடும். சீக்கிரம் கொட்டி போயிடுச்சுன்னா உங்களுக்கு பேட்டரி போயிடும். நான் பேட்டரி போட்டு கொடுத்த இடத்துல இன்னும் ஏழு எட்டு வருஷமாக ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் கம்ப்ளைண்ட் வரவே கிடையாது. ஏன்னா வாட்டர் அந்தளவுக்கு மெயின்டைன் பண்ணாங்கன்னாவே அது ப்ராப்ளம் வரவே வராது. அதனால் வாட்டர் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கணும். பேட்டரிக்குள்ளே ஆசிட் இருக்குது. அதை நம்ம கையில் பட்டால் கையில் காயம் ஆகிடாதா இதாகிடாதுன்னு யோசிக்காதீங்க. அது கையில் பட்டால் பிச்சுக்கும், அவ்வளோதான். மற்றபடி நமக்கு எந்த பாதிப்பும் வராது. இதுவே நம்ம ட்ரெஸ் மேலே பட்டால் துவைக்கும் போது இத்து போகிற மாதிரி கிழிஞ்சு போயிடும், அவ்வளோதான். மற்றபடி பயப்பட தேவையில்ல. நீங்கள் டிஸ்டல் வாட்டர் வாங்கும்போது பேட்டரி கடையில் போய் வாங்கிக்கோங்க. அப்போ தான் அங்கே அஞ்சு ரூபா ஆறு ரூபா லிட்டர் வரும். ஒரு பத்து லிட்டர் can வாங்கி வச்சுன்னா அதை ஃபில் பண்ணி வச்சிங்கன்னா அப்பப்போ நம்ம தேவையான டயத்தில் நம்ம ஊற்றிக்கலாம். அதனால் டிஸ்டல் வாட்டர் பொறுத்த வரைக்கும் பேட்டரி கடையில் வாங்கிக்கோங்க, நமக்கு விலை குறைவாக இருக்கும். பேட்டரி கீழே வச்சா சேக் அடிச்சுட்டு நிறைய பேர் பயப்படுறாங்க. அந்த கான்டாக்ட் ப்ளஸ்ஸு மைனஸ் ரெண்டு கான்டாக்ட் இருக்கும். அதை தொட்டால் சேக் அடிச்சுன்னு பயப்படுறாங்க. அதை தொட்டால் சேக்கெல்லாம் அடிக்காது. நம்ம கையில் தொட்டு, நான் கையிலே தொட்டு காமிச்சிருப்போம் பாருங்கள். அதில் வந்து மெட்டல் கான்டாக்ட் மட்டும் படக்கூடாது. அது ப்ளஸ்ஸும் மைனஸும் ஒரு இரும்பு துண்டு பட்டால் மட்டும்தான் ஷார்ட் ஆகுமே தவிர மற்றபடி ஒன்றும் வராது. அதனால் பேட்டரி தாராளமாக கீழே வச்சுக்கோங்க. குழந்தைகள் இருந்தால் அது பாதுகாப்பான இடத்துல வச்சுக்கலாம். ஏதாவது கவர் போட்டு மறைச்சிக்கலாம். இதுவே ஸ்லாப் மேலே வச்சிங்கன்னா கண்டிப்பாக வாட்டர் மெயின்டைன் பண்ணவே மாட்டோம். நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன், மாற்றியும் கொடுத்துருக்கேன் நான். அதனால் கீழே வச்சுக்கிறது ரொம்ப சிறந்தது. எலக்ட்ரிக்கல் வேலையை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளைண்ட்ஸ் நிறையா வரும். அதாவது ஒரே வேலையில் வந்து நிறையா விதமான பிரச்சனைகள் வரும். அது நான் அப்பப்போ செய்யும்பொழுது நான் எடுத்து போடுறேன். இந்த பேட்டரி எடுத்துக்கிட்டால் இந்த பேட்டரியிலே பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் நிறைய விதமாக வரும். லெக்கு போயிருக்கும், பேட்டரி சார்ஜிங் ஏ ஏறாது, ஆசிட் பவர் குறைஞ்சிருக்கும், சார்ஜ் ஏற்றுற மாதிரி வரும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். நான் அப்பப்போ செய்யும்பொழுது அந்த வீடியோவை நான் எடுத்து போடுறேன். நான் வீடியோக்காக இவ்வளோ வேலை செய்கிறேன் அவ்வளோ வேலை செய்கிறேன்னு எடுத்து போட கிடையாது. வேலையில் உள்ள பிரச்சனைகளையும் உங்களுக்கு செலவை குறைக்கிற வழிகளையும் தான் நான் அதிகமாக எடுத்து போட்டுட்ருக்கேன். என்னுடைய வீடியோஸ் பார்த்தாவே உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி முக்கியமான பயனுள்ள வீடியோஸ் நிறைய எடுத்து போடுறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சவங்க சாதாரணமாக எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா like and share and subscribe பண்ணுங்கள். Thank you.